1976 ரிலீஸான பொன்மனச்செம்மலின் இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸு மிக பரபரப்பாக பேசப்பட்டது. அவ்வளோ ஒரு புரட்சித் தலைவர் படத்தில் இப்படி ஒரு கிளைமேக்ஸா அப்படிங்கிற மாதிரி. அது என்ன படம், அது என்ன கிளைமேக்ஸ் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புரட்சித் தலைவர் MGR, Latha, MN Nambiar, VK Ramasamy, VS Raghavan, Thengai Srinivasan, Ramadoss, Varalakshmi, இப்படி ஒரு நட்சத்திர பட்டாளமே நடித்த படம் தான் நீதிக்கு தலைவணங்கு. இந்த படத்தினுடைய இசை MS Viswanathan, ஒளிப்பதிவு தம்பு, வசனம் RK Shanmugam, இயக்கம் புரட்சித் தலைவரின் ஆஸ்தான இயக்குனர் ப. நீலகண்டன். இந்த படத்தினுடைய கதை என்ன தெரியுங்களா? மிகப்பெரிய கோடீஸ்வரர் VS Raghavan, அவங்களுடைய மனைவியாக வரலட்சுமி, இவங்களுக்கு விஜய் அப்படிங்கிற ஒரு மகன், அதாவது புரட்சித் தலைவர் MGR அவர்கள். இவங்க காலேஜில் ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசிக்கிட்டு இருக்கும்போது, அதாவது தலைவர் நம்பியார் மற்றும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது, தலைவர் அப்போ ஒரு புதுசாக ஒரு கார் வாங்கியிருப்பார். அந்த காரை பற்றி நம்பியார் வந்து கிண்டல் பண்ணுவார். ஒரு கட்டத்தில், ஏய் என் கூட நீ மோதி பார்க்குறியா, கார் ரேஸில் கலந்துக்கிறியா, பார்த்துடலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஓ எஸ் புரட்சி தலைவர், பார்க்க நம்ம கார் பந்தயம் போகலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்பியார் சொல்லுவார், என்னை விட நீ 10 நிமிஷம் லேட்டாக தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதுக்கு தலைவர் சொல்லுவார், 10 நிமிஷம்னா அரை மணி நேரம் கழித்து நான் வண்டியை ஓட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி முன்னாடி நம்பியார் போயிடுவார், பின்னாடி அரை மணி நேரம் கழித்து போகிற புரட்சி தலைவர் ஜெயிச்சிருவார். அதாவது இப்படி அந்த கார் ரேஸ் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது முன்னாடி நம்பியார் போவார், பின்னாடி போன புரட்சி தலைவர் பயங்கர ஃபாஸ்ட்டாக போவாங்க. அப்போ குறுக்க என்ன பண்ணிடுவாங்க, மாணவ மாணவிகள்லாம் வந்துடுவாங்க. மாணவ மாணவிகள் திடீர்னு வந்துட்டாங்களே குறுக்க அப்படின்னு தலைவர் என்ன செய்கிறாரு, அப்படியே பிரேக் போட்டு வண்டி வந்து ஒன் சைடு திருப்பிடுவார். வண்டி இப்படி திருப்பின உடனே அந்த மாணவ மாணவிகள்லாம் காப்பாற்றப்படுறாங்க. அவங்கெல்லாம் தலைவருக்கு டாட்டா காமிச்சிட்டு போவாங்க. ஆனால் அந்த டைமில் என்ன தெரியுங்களா நடக்குது, அந்த காரினுடைய பின் சைடு விபத்துக்குள்ளாகி 2 பேர் ஆக்சிடெண்ட் ஆயிடுறாங்க. அதில் ஒருத்தர் அந்த இடத்துல இறந்துடுறாரு, இன்னொருத்தருக்கு கண்ணு போயிடுது.
இது வந்து தலைவருக்கு தெரியாது. ஏன்னா இவர் அந்த மாணவ மாணவிகளை காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் திருப்பினார். அப்போ பின்னாடி நடந்த இந்த விபத்து வந்து தலைவருக்கு தெரியல. அதாவது புரட்சி தலைவர் வீட்டு வேலைக்காரராக இருக்கிறவர் தான் கோபாலகிருஷ்ணன். இவர் என்ன பண்ணுவார், தான் அந்த பழியை ஏற்றுக்கிட்டு இவர் ஜெயிலுக்கு போயிடுவார். இதை தெரிஞ்ச உடனே புரட்சி தலைவர் அவங்க அப்பா VS Raghavan emotional ஆயிடுவார். புரட்சி தலைவரை மனநோகும்படி பேசிடுவார். உடனே தலைவர் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்துடுவார். உங்களுக்கு மகங்கிறத விட இந்த விஜய்க்கு அப்பா நீங்கள் தானே சொல்கிற அளவுக்கு ஒரு காலம் வரும், இதை நான் செஞ்சு காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துடுவார். வீட்டை விட்டு வெளியே வந்த உடனே அப்படியே ட்ரெயின் போயிட்டு இருக்கோம். பாட்டு, ஜெயச்சந்திரனுடைய பாட்டு ஒழிச்சிக்கிட்டு இருக்கும். தலைவர் அப்படியே போயிட்டு இருக்கும். எத்தனை மனிதர்கள் உலகத்திலே அம்மா, எத்தனை மனிதர்கள் இதயத்திலே, இந்த பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த பாட்டினுடைய எண்டில் என்னாகும், கோபாலகிருஷ்ணன் டிரைவர் ஜெயிலுக்கு போயிட்டார்ல, அவங்களுடைய தங்கச்சி தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்ணுவாங்க. உடனே தலைவர் என்ன செய்வார், டக்குன்னு போய் அவங்கள காப்பாற்றுவார். காப்பாற்றி சரி வீடு அவங்கள தங்க வைக்க வீடு இல்லைங்கிறதுக்காக லாட்ஜில் ஒரு ரூம் எடுத்து தங்க வைப்பார். அப்போ சொல்லிட்டு போவார், தங்கச்சி நீ பத்திரமா இருந்துங்க, நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு போயிட்டு வரும்போது ராமதாஸ் என்ன பண்ணிடுவான், அந்த பொண்ணை கெடுக்கிறதுக்கு பலாத்காரம் பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் சும்மா தலைவர் என்ட்ரி ஆகி சும்மா பயங்கரமான ஃபைட்டு. ராமதாஸை போட்டு எடுப்பார், பெரட்டி பின்னு பின்னு பின்னி துரத்தி விட்டுருவார். அப்போது அந்த பொண்ணு சொல்லுவாங்க, அண்ணே என்னண்ணா அவனை துரத்தி விட்டுட்டீங்க, போலீஸில் ஒப்படைக்க வேண்டியது தானே அப்படிம்பாங்க. அதுக்கு தலைவர் சொல்லுவார், வேற வினையே வேணாம், போலீஸில் போனால் கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். கேட்கட்டுமே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லுவேன் அப்படிங்கும்போது தான், நான் தற்கொலை பண்ணிக்க போனப்போ இவர் தான் என்னை காப்பாற்றினாரு அப்படின்னு சொல்லுவேன் அப்படிம்பார். போதும், அவ்வளோதான், உன்னைய 3 வருஷம் ஜெயிலில் வச்சுருவாங்க அப்படிம்பாரு. அப்படி அந்த பொண்ணு சொல்லும். ஏண்ணே அப்படிம்பாங்க. ஏன்னா தற்கொலை பண்ணிக்கிறதுங்கிறது குற்றம், அது ரொம்ப பெரிய தப்பு அப்படிம்பாரு. உடனே அவங்க சொல்லுவாங்க, அந்த பொண்ணு சொல்லுவாங்க, ஏன்னா அப்போ உண்மையே பேசக்கூடாதானே அப்படிம்பாங்க. ஐயோ தங்கச்சி, அதுக்காக நீ பொய் பேச கற்றுக்காத, உண்மையை மட்டும்தான் பேசணும். ஆனால் கோர்ட்டில் தாம் பக்கம் இருக்கிற நியாயத்தை நிரூபிக்க சாட்சிகள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லுவார். சட்டத்தை மதிக்கணுங்கிறதுக்காக இப்படி ஒரு காட்சி அந்த இடத்துக்கு அமைச்சிருப்பார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த பொண்ணை காப்பாற்றி வந்துடுவார் பார்த்தீங்களா? அதாவது தனது வீட்டினுடைய டிரைவனுடைய தங்கச்சியை காப்பாற்றிக்கிட்டு வந்த மக்கள் திலகம் என்ன செய்வார்? தன்னால் அந்த விபத்துக்குள்ளாக்கப்பட்ட அந்த கண்ணு தெரியாதவருக்கு தான் கஷ்டப்பட்டு பைக் ரேஸில் கலந்துக்கிட்டு அதன் மூலியமாக வந்த பணத்தை வச்சு இவருக்கு கண்ணு கொடுத்துருவார். இவருக்கு பார்த்த பொண்ணு தான் தலைவர் காப்பாற்றின அந்த டிரைவரோட தங்கச்சி. ஆக ரெண்டு பேர்த்துக்குமே கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவார். அது மட்டுமல்லாமல் இந்த பாதிக்கப்பட்ட இந்த குடும்பத்துக்கு கடைசி வரைக்குமே தான் உழைச்சி சம்பாரித்து கஷ்டப்பட்டு அந்த குடும்பத்தையும் காப்பாற்றுவார். ஆக தன்னால் விபத்துக்குள்ளான அந்த குடும்பத்தையும் காப்பாற்றுறாரு, அந்த கண் இழந்தவருக்கு கண்ணையும் தர்றாரு. அந்த ஏற்கனவே அந்த பொண்ணுக்கும் இவருக்கும் தான் அந்த கல்யாணன்றது நிச்சயிக்கப்பட்ட அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கும் ஏற்பாடு பண்ணுவார். இது அத்தனையும் செஞ்ச புரட்சி தலைவர் கடைசியாக சட்டத்துக்கு முன்னாடி தான் தப்பை ஒத்துக்கிட்டு நீதிக்கு தலை வணங்குவார். இதுதான் நீதிக்கு தலை வணங்குடைய படம். இந்த படத்தினுடைய இந்த கிளைமேக்ஸு அவ்வளோ ஒரு பத்திரிகையெல்லாம் பத்திரிகையிலையும் சரி, புரட்சி தலைவருடைய அந்த நலம் விரும்பிகளிலிருந்து அத்தனை பேருமே இதை வந்து ஒரு பெரிய ஒரு இதாக பார்த்தாங்க. கல்கண்டு படத்தில் ஒரு விமர்சனம் சொல்லுவாங்க, என்றைக்குமே புரட்சி தலைவர் பக்கம் தான் நியாயம் இருக்கும், மற்றவங்களாம் புரட்சி தலைவர் தேடி வருவாங்க. ஆனால் மற்றவங்க பக்கம் இருக்கக்கூடிய அந்த நீதிக்காக புரட்சி தலைவர் அந்த நீதியை காப்பாற்றணுங்கிறதுக்காக நீதிக்கு தலை வணங்குவார். யாக தான் எப்படி ஒரு நீதிக்கு தலை வணங்குறோமோ அதே மாதிரி தனது ரசிகர்கள் மக்கள் அனைவரும் சட்டத்தின் முன்னாடி எல்லோரும் சமம், நீதிக்கு தலை வணங்கியே தீரணும் அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்கிற படமாக நீதிக்கு தலை வணங்கு படம் அமைஞ்சது. அந்த வகையில் இந்த படத்தை பற்றி உங்ககிட்ட நான் பேசினது மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran. பாய்.